FTP Tamil வணக்கம். இது பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் ரிலீஸ் ஆகி ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அப்படின்னா எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் தான். நான் எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிச்சு. என்னடா அது இப்படிலாம் கூட ரிசல்ட் வருமான்னு சொல்லி அதெல்லாம் எல்லாத்தையுமே தவிடுபடியாக்குனது வந்து மக்கள் மன்றம் தான். எப்படின்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்கிறத இந்த எலெக்ஷனில் திரும்ப ப்ரூவ் ஆயிருக்கு. என்னன்னா நாங்கள் ஒரு சின்ன சேனல் FTP Tamil, நாங்கள் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து இப்போ நானும் நண்பர் வம்சியும் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஒவ்வொரு தொகுதியாக. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு தொகுதியில் கூட, நான் நிற்கிற ஒரு தொகுதியில் கூட பாஜக தமிழ்நாட்டில் ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. 200 யூபி பணத்தை வாங்கிட்டு பேசுறீங்க, பாருங்கடா தாமரை தாண்டா மலரும் அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னாலாம் வந்து வசை பாடினாங்க எங்களோட அந்த வீடியோஸை பார்த்து. ஆனால் இப்போ நாங்கள் சொன்னது நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணது ஒரு கரெக்டாகவே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஸோ எங்களோட ஸ்டடி வந்து இதில் உண்மையே ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். வம்சி, ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷன்ஸ் தமிழ்நாடு எலெக்ஷன் போலிங் முன்னாடியே ஸோ கிட்டத்தட்ட 40 தொகுதியும் நம்ம அனலைஸ் பண்ணி பேசணும்.
ம் ம்
ஸோ அதோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட நம்மளோட ரிசல்ட் வந்தது
இல்லை, கிட்டத்தட்ட அந்த நம்ம கணிச்சது மாதிரி தான் வருது இப்போ.
எப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலை கண்டிப்பா தோப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம்
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, என்ன ஒரு மூணாவது இடத்துக்கு போனா கூட ஆச்சரியப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ அது இல்லை.
அது அதிமுக கொஞ்சம் ஃபைட்டு கொடுக்கல, அதனால ரெண்டாவது இடத்துக்கு அவர்.
ஆமா, கிட்டத்தட்ட இப்போ நிலவரம் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தள்ளப்படுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இன்னொன்று ஒன்று சொல்லியிருந்தோம், சௌமியா அன்புமணி வந்து ரொம்பவே டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அந்த மாதிரியான அவங்களுக்கு அந்த ஒரு ஜாதி ஓட்டு இருக்கு.
ம்
அது இல்லாமல் வந்து அவங்க ரெண்டு பொண்ணுங்களோட கேம்பெயின் வந்து ஓரளவுக்கு மாஸ் கிட்ட வந்து நல்லாவே ரீச் ஆயிருந்தது, முக்கியமாக லேடிஸ் கிட்ட.
ம் ம்
ஸோ அதெல்லாம் நம்ம பேசுனதுனால அந்த அந்த ஒரு ரிசல்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ மற்றபடி மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளீனாக சொல்லிட்டோம், டிஎம்கே தான் கண்டிப்பாக ஜெயிக்கும், விசிகா தான் ஜெயிக்கும், அவங்க என்டிஏ அலையன்ஸ் தான் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ம்
ஸோ அந்த நமக்கான பாசிட்டிவ் இதை பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம் கண்டிப்பாக.
ம்
அதுக்கப்புறம் நம்ம அந்த கமெண்ட்ஸ் சொன்னவங்க பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கமெண்ட் சொன்னவங்க என்னன்னா, அவங்க இன்னமும் அண்ணாமலை 26ல சிஎம் ஆயிடுவாரு, 49ல பிஎம் ஆயிடுவாரு, இந்த எலெக்ஷன் ஒரு ட்ரையல் தான் அப்படின்னு நினைச்சிருந்த ஆளுங்க தான் எல்லாரும்.
ம் ம்
அவங்க தான் இன்னைக்கு ஏமாந்து போய் நிற்கிறாங்க.
ம்
பிஜேபியோட யதார்த்த நிலை என்ன அப்படின்றது இந்த எலெக்ஷன் காட்டியிருக்கு.
ம்
இதுல என்னன்னா, நம்ம அப்ப சொன்ன மட்டும் இல்லை, நம்ம போன சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை நம்ம எக்ஸிட் போல் ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
ம் ம் ம்
அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் இந்தியாலையும் நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்ன நம்பர் வந்து அந்த நம்பர் தான் வந்திருக்கு.
ம் ஆமா.
அப்போ கூட யார் நம்பல, பிஜேபி 350 தாண்டிட்டோன்னா பாருங்க என்ன நம்பர் வந்திருக்குன்னு.
ம்
அதாவது அண்ணாமலை வந்து என்ன சொல்றது, நம்ம ட்வீட் ஒன்று வந்திருக்கு, அது இந்தியாவே மோடி வரவழையே அது
ம் ம் இல்லை, 10 வருஷமா மோடி வந்து இந்தியாவை ஏமாத்தி இருந்தாரு. ஆனா மோடியே ஒருத்தர் அசால்ட்டா ஏமாத்தினாருன்னா அது அண்ணாமலை தான். ஸோ இத்தனைக்கும் அண்ணாமலைக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிறந்த நாள். ஸோ பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லணும். அந்த பிறந்தநாள் பரிசு வந்து அவருக்கு எப்பேற்பட்ட பரிசா தமிழ்நாடு மக்கள் கொடுத்துருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
அது இல்ல தமிழ்நாடு மக்கள் இல்ல, அவருக்கு கேடர்ஸ்க்கு அவரோட ஆக்சுவல் ஸ்ட்ரென்த் என்ன, சும்மா சோசியல் மீடியா வியூஸ் தான் ஓட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம் வார் ரூம் வச்சுட்டுலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு.
வார் ரூம் முடிச்சு நீங்க களத்துல என்ன, இவர் என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தாரு.
ம்
அந்த யாத்திரையோட பலன் என்னன்றது தான் இப்ப தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
பிஜேபி மட்டும் இல்ல, என்டிஏ கூட ஒரே ஒரு சீட்ல லீடிங். பட் அது காரணம் அண்ணாமலை கிடையாது, பாமக தன்னோட இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த்து, சௌமியா அன்புமணியோட கேம்பெயினிங் கெப்பாசிட்டி எல்லாம் அதுல வருது.
ம் ம்
இவர் வந்து என்னமோ தமிழ்நாடே மாத்தி போடுற மாதிரி ஒரு என்னன்னா ஒரு மாசம் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி எங்கேயோ நேஷனல் டிவி பேசும்போது 25% குறையாம வந்துருங்கன்னு.
இல்லை அது இப்போ நேஷனல் மீடியா ஆங்கர் கேட்குறாங்க. அது மாதிரி வந்து இதை வந்து நான் ஓப்பன் சேலஞ்சாக எடுத்துக்கலாமா? ஸோ 25% நீங்கள் வாங்கியிருக்காங்க ma'am, I'm sitting in front of national media, கண்டிப்பாக நீங்கள் சேலஞ்சாக எடுத்துக்கலாம், இது ஒரு ப்ரூஃபாகவே இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ஒரு ட்ரால் மெட்டீரியல் ஆகிட்டே வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து எலெக்ஷன் கேம்பெயிலே வந்து திமுக முதல் முறையாக டெபாசிட் இழக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்.
இவங்க வந்து என்ன நம்பிக்கையில் இருந்தாங்கன்னா, இந்த 2014 ஒரு ரிசல்ட் வந்துச்சுல, அந்த மாதிரி தான் டைனாமிக்ஸ் இருக்கும்னு நான் அப்பவே சொன்னேன்.
ம் ம்
இதை பாருங்க பாஸ், 2014 திமுக எதிர்கட்சி, அவங்க செலவும் பண்ண மாட்டாங்க, அப்புறம் ஃபைட்டே கொடுக்கல.
ம்
இப்ப ஆளுங்கட்சி அவங்க வேற லெவலில் அங்கே ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ராகுல் காந்தி எல்லாம் கூப்பிட்டு வந்து கேம்பெயின் பண்ணி அவ்வளோ கோயம்புத்தூர்ல ராகுல் காந்தி வந்து காங்கிரஸ் கண்டஸ்டிங் சீட்ல வராங்க, காங்கிரஸ் கண்டு போட்டியிடும் தொகுதியில கேம்பெயின் பண்ணாரு. பட் ஆனால் திமுக போட்டியிடுற தொகுதியில கேம்பெயின் பண்ணிட்டு போனாரு.
ம்
அப்படிப்பட்ட ஆர்கனைசிங் நடந்திருக்கு. ஆளுங்கட்சி பலம் வேற.
ம்
இதுல வந்து ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்
இதுல என்னன்னா அண்ணா அதிமுக பெருசா வேலை செய்யறதுன்னு தெரியுது.
ம்
அதிமுக மட்டும் எஃபெக்டிவா செஞ்சிருந்தாங்கன்னா அந்த ரெண்டாவது இடம் கூட அண்ணாமலை கிடைச்சிருக்குது. அதுதான் யதார்த்தமான நிலை.
இதுதான் ஒரு பாஜகவோட தமிழக முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து கண்டெஸ்ட் பண்ண எலெக்ஷன் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம மத்திய இணையமைச்சராக இருந்த எல் முருகன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து ரெண்டு மாநிலத்துக்கான ஒரு ஆளுநராக இருந்தவங்களை வந்து சரி அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வாங்க வந்து களத்தில் இறங்குங்கன்னு சொல்லி அவங்களும் வந்து சரி நம்ம வேற வழி இல்லை, தலைமை ஹைகமாண்ட் சொல்லிடுச்சு நம்ம இறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ராஜ வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணி அவங்க வந்து கிட்டத்தட்ட களத்தில் இறங்கி அவங்களும் வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கிற நிலைமையில தான் இருக்காங்க.
கவர்னர்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது
அவங்க மூணாவது இடம் போயிட்டாங்க, இதுக்கு மேல வெற்றியில வர முடியாது.
ஸோ அவ்வளோதான். அதான் அந்த மாதிரி நிலைமையில இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பொன்னாரும் வாய்ப்பு இல்லை, மூணாவது இடம்.
இல்ல அதான் சொல்றேன், பாஜக வந்து பஞ்சிங் அபவுட் the வெயிட்னு சும்மா இங்க வந்து எப்படி அரசியல் பண்றதுன்னு தெரியாம சும்மா திமுக அது எதிர்த்தா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு திமுக பாஜக எதிர்ப்பு மோடி எதிர்ப்புன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
ம் ம்
அது பர்பஸ் அவங்க மைனாரிட்டி கன்சால்டேஷன் பண்ணாங்க.
ம்
அதுக்கு இவங்களும் திமுக எதிர்ப்புன்னு போனா இவங்களுக்கு தான் நஷ்டமாகும். ஏன்னா இவங்களுக்கும் திமுகவுக்கும் அந்த பர்சன்டேஜ் வைஸ்ல ரொம்ப டிஃபரன்ஸ். அது திமுக ஒரு 35% ஓட்டு இருக்கு கட்சி, இப்போ 25 எடுத்திருக்காங்க, ஒரு பெரிய கூட்டணி இருந்ததால.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனா இவங்க வந்து போன தேர்தலில் வந்து 2.5 5 3% இதாக எடுத்தாங்க. ஸோ 10 மடங்கு பெரிய கட்சி இவங்க எடுத்தாங்கன்னா உங்களோட பெருசா நான் அதிமுக போன்ற கட்சி இருக்கும், அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டு அதிமுக தான் பெருசா போகும்.
ம் ம்
இது தெரியாம நம்ம எப்படி பண்ணா நம்ம வளரணும்னு அவங்க தெரியாம உட்காந்தாங்க.
ம்
அவங்களோட யூஎஸ்பி என்ன, இந்தியா முழுக்க அவங்க யூஎஸ்பி என்ன?
ம் ம்
நரேந்திர மோடி.
மோடின்ற அதான் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு இங்க தனி செல்வாக்கு இருக்கா?
மோடி ஃபேக்டர் தான்.
ராகுல் காந்தியை விட மோடி தான் பாப்புலர் பிஎம் சாய்ஸா இருக்கா? அது இல்லவே இல்லை.
ம்
அப்ப அது ராகுல் காந்தியை விட மோடி பாப்புலர் பிஎம் சாய்ஸா வளர்ந்தாதான் இவங்க அதுல நம்பி ஜெயிக்க முடியும். நீ தெலுங்கானா ஆந்திராலாம் ஜெயிக்கிறாங்கன்னா காரணம் வந்து ராகுல் காந்தியை விட அங்க மோடி பாப்புலர் பிஎம் சாய்ஸ் இருக்காரு, அதெல்லாம் ஜெயிக்கணும், அமைப்பு பலமே இருக்கான்னு ஜெயிக்கணும்.
ம் ம் ம்
இங்க தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. நீங்க இன்னமும் இங்க ராகுல் காந்தி தான் பாப்புலர் பிஎம் சாய்ஸா இருக்காரு. இதை காங்கிரஸ், இப்போ நீங்க பாஜகவாவது பரவாயில்ல, 2 வருஷம் என்மன் யாத்திரை இதை ஏதோ பண்ணிட்டாங்க.
ம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு.
காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணல. அந்த ஆபீஸ்ல யார் இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. எலெக்ஷன் டைம்ல மட்டும்
நம்ம கடைசியில வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தலைமை பதவி கொடுத்தோன்னே அதுலயே வந்து ஏகப்பட்ட உள்கட்சி பூ செல்வாரு.
அவங்க உட்கட்சி பூசல் அவங்க அவரே இங்க அவங்க ஃபாரின் இங்கே போயிட்டாரு.
ம்
அண்ணாமலையாவது பரவாயில்ல, எலெக்ஷன் முடிஞ்சாங்க கேம்பெயின் போனார். செல்வ பெருந்தகை வந்து ஃபாரின் டூர்ல போயிட்டு இப்பதான் வந்திருக்காரு.
இன்னொரு விஷயம் என்னன்னா செல்வ பெருந்தகை தான் தமிழக காங்கிரஸ் தலைவராக கூட நிறைய பேர் தெரியாது.
அவங்க ஒரு வேலையும் செய்யாம படுத்துட்டே எங்க 9 சீட் ஜெயிச்சிருக்காங்கன்னா இதுவே பாஜகவின் தோல்வி.
ம் ம் ம்
அப்ப நீங்களும் ஜெயிக்க மாட்டேங்கிறீங்க, உங்க எதிரியே நல்லா பெருசா ஜெயிக்க விட்டுறீங்கன்னா பிஜேபி எந்த அளவுக்கு தோல்வி.
ம்
இந்த தோல்வி தான் இது போன்ற ஒரு தவறான அரசியல் தேசிய அளவுல இவங்க பாஜகவுக்கு பின்னடைவு கொடுத்திருக்கு.
ம்
தமிழக பாஜகவுக்கு மீண்டும் ஒரு அடிதான்.
ம்
அவங்க இங்க தமிழ்நாட்டில் உட்காந்து திமுக அதிமுகவை எதிர்ப்பு அரசியல் செய்யற வரைக்கும் அவங்களால உருப்படவே முடியாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து 3% ஓட்டு எடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு இவ்வளோ நேரம் வந்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10% ஓட்டு ஷேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து இது நம்ம அண்ணாமலை இதை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாங்கள் வந்து வளர்ந்துட்டோம், 7% கிட்டத்தட்ட 200% மேலே எங்களோட க்ரோத் இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் வந்து தன்னோட இமேஜை இது பண்ண உதவும் அவரு.
அதாவது இல்லை அவர் கண்டிப்பா இந்த லைன் சொல்லுவாரு, அதுக்கு நான் சொல்லிடுறேன்.
ம்
2014 என்டிஏன்றது ஒரு பெரிய அணி, அதுல பிஜேபி மொத்தமா கண்டெஸ்ட் பண்றது ஒரு 7 சீட்டா நம்ம தான், ஒரு சீட் கண்டெஸ்ட் பண்ணல.
ம் ம்
அந்த அணியில வந்து அந்த அணியோட ஓட்டு வந்து 18.5%.
ம்
பிஜேபி இந்திய அது 7 சீட்டு கண்டெஸ்ட் பண்ண பிஜேபி 5.5% ஓட்டு மூன்றாவது பெரிய கட்சி ஆச்சு.
ம்
இன்னைக்கு நீங்க 23% சீட்டு கண்டெஸ்ட் பண்றீங்க, தாமரை நிக்குது 23 10 வருதுன்றது அப்போ உங்களுக்கு கம்மி தான்.
ம் ஆமா,
அது கண்டெஸ்டட் ஆவரேஜ் உங்களுக்கு 2014 கம்மி ஆகுது.
கம்மி தான்.
இது வந்து இத்தனைக்கும் இந்த அணியோட ஸ்ட்ரென்த் வந்து அந்த அணி இந்த பாமக இங்க இருக்கு, ஓபிஎஸ் தினகரன் அன்னைக்கு வைகோ இருந்த பொசிஷன் ஓபிஎஸ் இருக்காரு, தினகரன் இருக்காரு, விஜயகாந்த் பொசிஷன் தினகரன் இருக்காரு. ஸோ அந்த நம்பர் 19 கொண்டு வந்திருக்கணும். பட் ஆனால் இன்னைக்கு 15 16 தான் வரும்.
ம்
ஸோ இதுவே தமிழக பாஜக தோல்வி தானே. அப்ப அண்ணாமலையை விட பொன்னார் வந்து ஒரு பெட்டர் பிரசிடண்டா இருந்திருக்காரு.
ம் ம்
அவருக்கு கலை என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அரசியல் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு, அவர் சாதிச்சிருக்காரு. அந்த சாதனையை அண்ணாமலை பண்ண முடியல. ஏன்னா ஒரு சுத்தி ஒரு அல்லக்கை குரூப் வச்சுக்கிட்டு அவங்க அண்ணாமலைக்கு ஜே போட்டுட்டு, ஏன் நேற்று எக்ஸிட் போல் பண்ணும்போது நேஷனல் டிவியில ஜெயவிஸ்வம், அது அண்ணாமலையோட கெரிஸ்மாவோட கணபதி ராஜ்குமார் ஒப்பிடவே முடியாது.
ம் அங்கேயும் பேசிக்கிட்டு இருக்காரு.
அண்ணாமலை ஈஸியா ஜெயிச்சிருவாரு, இங்க ஜெயிச்சிருவாரு டைலாக் விட்டுருந்தாரு.
இல்ல, எனக்கு என்னன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த பூனை கண்ணை கட்டினதுக்கு அப்புறம் உலகமே இருட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குன்னா, இல்ல இது வந்து எப்படின்னா வந்து கள நிலவரம் ஒரு ஸ்டடி நம்ம ஓரளவுக்கு பண்ண சர்வேலே நமக்கு தெரிஞ்சு போச்சு அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை கோயம்புத்தூர்லன்னு தெரிஞ்சு போச்சு, பிஜேபின்னு தெரிஞ்சு போச்சு.
இவங்க எல்லாம் என்னன்னா
சரி, இவங்க வந்து சரி கடைசி வரைக்கும் நம்ம ஹை கமாண்ட் கிட்ட நல்ல பேர் வாங்குவோம், நேஷனல் மீடியா நல்ல பேர் வாங்குவோம், நல்ல நம்மளோட பிடியில நம்ம அப்படியே விடாப்படியா இருப்போங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்காது.
அதுதான் இது வந்து இவங்க வந்து என்னன்னா இந்த பிஜேபின்ற பிளாட்ஃபார்மை வந்து திமுக எதிர்ப்பு அரசியலுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதாவது ஜெயலலிதா இல்லை, அதிமுகல ஒரு சில செலக்டிவா சில பேர் சேர்த்துப்பாங்க.
ம்
அவங்க எடப்பாடி ஏத்துக்காம இங்க வந்து இந்த பிளாட்ஃபார்ம் திமுக எதிர்ப்பு அரசியல் செஞ்சுட்டு அது மாதிரி பிஜேபியோட சப்போர்ட் இருக்கிற பல பிசினஸ் பெனிஃபிட்ஸ் தான் கிடைக்கும்.
ம்
அந்த பிசினஸ் பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சுட்டு அப்படி இருந்தாலும் ஒரு சில குரூப் இருக்கு.
ம் ம்
அந்த குரூப் அந்த கட்சி தொடர்ந்து மிஸ்லீட் பண்ணிட்டு இருக்கு.
ம்
இது ஃபர்தராகவும் இது தொடர்ந்தா இன்னும் ஃபர்தர் ஆகும். இப்போ 10% எடுத்திருக்காங்கல்ல, இந்த 10% அடிச்சு சொல்றாங்க, சட்டமன்றத்தில் அவங்க ரீடைன் பண்ண முடியாது.
ம் அது அப்படியே குறையும்.
கண்டிப்பா. இப்போ 14ல 5.5% எடுத்தீங்க.
ம்
5.5% எடுத்த பிஜேபி வந்து சட்டமன்றத்தை எல்லா தொகுதியிலும் கண்டஸ்ட் பண்ணும்போது 2.5% வந்துச்சு.
3% ம்
ஏன்னா மோடி பிரைம் மினிஸ்டர் இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூக்கு ஒரு ஓட்டு வந்துருக்கு. சட்டமன்றத்தெல்லாம் அண்ணாமலை எதிர்பார்க்குற மாதிரி சீஃப் மினிஸ்டரால யாரும் சொல்ல மாட்டாங்க அவரை. அப்போ வந்து சொன்னாலும் ஓட்டு வராது. அப்போ அவர் எப்படி சட்டமன்றத்தை இந்த கூட்ட அணி எப்படி வரும்?
ம்
சீமான் போன்றவங்க சட்டமன்றத்தில் பெருசா எமர்ஜ் ஆகும், பிஜேபி பின்னு தள்ளி எமர்ஜ் ஆகிடுவாங்க.
சரி வம்சி, ரிசல்ட்ஸ் வேறு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஃபைனல் ரிசல்ட்ஸ் அப்போ நம்ம திரும்பவும் பேசுவோம்.
ம்.
இன்னும் பேச வேண்டியது நிறையா இருக்குது. நன்றி. நன்றி.